Hi friends, welcome to next day 360. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தவங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பரான கொஸ்டின் அது. இது வரைக்கும் யாருமே கேட்டதில்லை. சைனஸ் இஷ்யூ சரியானதை எப்படி தெரிஞ்சுக்கிறது ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இந்த விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ சைனஸ் நம்ம பொதுவாக எந்த இடத்துல இருக்கும்னு பார்த்துருக்கோம். இந்த முகத்தில் இருக்க இந்த பகுதிகளில் தான். இந்த பகுதிகளில் என்னென்ன பாதிப்பு உங்களுக்கு வரும்? தலைவலி ஒரு சிலருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். தலை பாரமாக அப்படியே இப்படி குனிஞ்சோம்னா அப்படியே மூளையே வந்து இப்படி முன்னாடி உழுகுற மாதிரி ஒரு வலியை வந்து கொடுக்கும். ஸோ இந்த தலைவலி உங்களுக்கு இப்போ சமீப காலமாக இல்லை, சரியாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இல்லை இந்த இடங்கள்ல நீர் கோர்த்துருக்கும், இங்கே தொட்டா வலிக்கும், இங்கே தொட்டா வலிக்கும், கண்ணோட மேற்பகுதியில் தொட்டா வலிக்கும். ஸோ இந்த சைனஸ் நீரெல்லாம் இந்த இடத்துல தேங்கி இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த முகத்தில் ஏற்படக்கூடிய கனம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா சைனஸ்ல இருந்து நீங்கள் விடுபட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். கண்டினியூஸாக மூக்கடைப்பு இருக்கும். நைட்டு ஆச்சுன்னா மூக்கு அடைச்சிரும், இல்லை காலையில் எந்திரிக்கும் போது மூக்கு அடைச்சே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களும் பாதிக்கப்படுவாங்க. அவங்களுடைய தூக்கமே கெட்டு போகும். ஸோ இது வந்து உங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சு, நல்லா பிரீத்திங் வந்து இருக்கு, ரெண்டு நோஸ் வழியாகவும் நல்லா ஏர் வந்து உள்ள போகுது அப்படின்னாலும் சைனஸ் பிரச்சனையிலேருந்து இப்போதைக்கு விடுபட்டிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அப்புறம் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா இந்த இருமல், படுத்தா ஒரு சிலருக்கு இருமல், குளிர் காத்துப்பட்டா இருமல், காரமான உணவு சாப்பிட்டா இருமல், இந்த மாதிரி இருமலோ தும்மலோ உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இந்த சைனஸ் பிரச்சனை இருக்கவங்க தும்மல் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. காலையில எந்திரிச்சதுமே கண்டினியூஸா ஒரு 40 தும்மல் போடுற ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு நார்மல் லைஃபுக்கு வருவாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ தொடர்ந்து நடக்கிறது இல்லை அப்படின்னா இவங்களும் சைனஸ்ல இருந்து விடுபட்டிருக்காங்கன்னு அர்த்தம். இந்த பச்சை கலர்ல மஞ்சள் கலர்ல சளி உள்ள இருந்து வரும். ஸோ அவங்க துப்புனாங்கன்னா நல்லா சளி வந்து கோலையா இல்லாம நல்லா கட்டியாவே வரும். ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் ஸ்டாப் ஆயிருந்துச்சுன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த தொண்டையில வலி அடிக்கடி இருக்கும். ஏதாச்சும் கூலிங்கா ஒரு உணவு சாப்பிட்டாங்கன்னா தொண்டையில வந்து வலி இருக்கும், தொண்டை கரகரப்பு இருக்கும். ஸோ அது சரியாயிருச்சுன்னா தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து இந்த ஸ்மெல்லு, நம்ம பொருட்களை மோந்து பார்த்தோம்னா, உணவுப் பொருட்களோ மற்ற பொருட்களோ மோந்து பார்த்தோம்னா சில பொருட்களோட ஸ்மெல்லு வந்து மூக்கு வழியா நம்மளால நுகர்ந்தாலும் நம்மளால ஃபீல் பண்ணி கண்டுபிடிக்க முடியாது. அவங்களுக்கு அந்த ஸ்மெல்லு வந்து தெரிய ஆரம்பிச்சிருந்துச்சுன்னா சைனஸ் பிரச்சனையில இருந்து நீங்க விடுபட்டிருந்தீங்கன்னு அர்த்தம். ஸோ இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்கு மேல உங்களால வந்து சரியாகுது, உங்களுக்கு சளி பிடிக்கல, இருமல் இல்லை, உங்களுக்கு இந்த தொண்டை கரகரப்பு இல்லை, சளியினுடைய கலர் மாறல, தலைவலி இல்லை, இந்த மாதிரி பாதிப்புகள் இல்லாம ஒரு 3 மாசத்துக்கு மேல உங்களால ஃபீல் பண்ண முடிஞ்சுனாலே சைனஸ் பிரச்சனையில இருந்து நீங்க விடுபட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். இப்ப இருக்க லைஃப் ஸ்டைல்ல நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதையே வந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.